அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றியவர்களின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. குர்சி இது வந்து ஒரு அரபி மொழியிலேருந்து வந்தது. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா ஆசனம், நாற்காலி. அல்லாஹ் வந்து இந்த உலகத்துல ஏழு வானங்களை வந்து படைச்சிருக்கான். அதுல முதலாவது வானத்துல இறை நம்பிக்கையாளர்களுடைய ஆன்மாக்கள் வந்து அது தங்குமிடமா இருக்கு. அல்லாஹ்வை வந்து ஈமான் கொண்டவங்க அங்கே தங்கியிருப்பாங்க. இரண்டாவது வானத்துல வணக்கவாளர்கள் அந் அவங்களுடைய ஆன்மாக்கள் வந்து அங்கே தங்கியிருக்கும். மூணாவது வானத்துல துறவிகளுடைய ஆன்மாக்கள் அங்கே தங்கியிருக்கும். நாலாவது வானத்துல ஞானிகளுடைய ஆன்மாக்கள் வந்து அங்கே தங்கியிருக்கும். ஐந்தாவது வானத்திலையும் ஆறாவது வானத்திலையும் நபிமார்களுடைய ஆன்மாக்கள் தங்கியிருக்கும். ஏழாவது வானத்துல ரசூல்மார்களின் ஆன்மாக்கள் வந்து அங்கே தங்கியிருக்கும். எட்டாவது வானத்துல இது உலுல் அஸ்மான நபிமார்களுடைய ஆன்மாக்கள் வந்து அங்கே தங்கியிருக்கும். இதுக்கு மேலதான் அர்ஷ் இருக்கு. அது ஒன்பதாவது வானமண்டலமாகும். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்றான், இந்த குர்சியானது ஏழு வானங்களையும் விட ஏழு பூமியையும் விட மிக விசாலமானது. இந்த ஏழு வானங்களையும் பூமியையும் இந்த குர்சி வந்து சூழ்ந்திருக்கு. இதை எல்லாத்தையும் சூழ்ந்திருக்கிறது தான் அர்ஷி அப்படின்னு அல்லாஹ் வந்து தன்னுடைய திருமறையில சொல்றான். இந்த ஏழு வானங்களையும் இந்த ஏழு பூமிகளையும் இந்த குர்சியோட ஒப்பு நோக்கப்படும் பொழுது இந்த ஏழு வானமும் ஏழு பூமியும் வந்து அற்பமாகி விடுது. இந்த குர்சி தான் உயர்ந்த நிலையில இருக்கு. அதே போல இந்த குர்சி வந்து அர்ஷுக்கு முன்னாடி இருக்கும். இந்த அர்ஷுக்கும் குர்சிக்கும் ஒரே பொருளே படும். அதுக்கப்புறம் இதனுடைய ஒரு தூண் எவ்வளவு உயரம் இருக்கும் அப்படின்னா ஏழு வானங்களுக்கும் ஏழு பூமிகளையும் விட உயரமா இருக்கும். இது அர்ஷினுடைய ஒரு மோதிரம் போல இருக்கும். இது அர்ஷுக்கும் ஒரு மோதிரம். அல்லாஹ் வந்து தன்னுடைய பாதத்தை இதுல வச்சிருக்கான். இதை வந்து நான்கு மலக்குமார்கள் வந்து சுமந்திருப்பாங்க. முதலாவதே உள்ள மனித உருவத்தில் உள்ள வானவர் வந்து அல்லாஹ் கிட்ட வந்து துவா செய்யறாங்க. அல்லாஹ் கிட்ட வந்து எனக்கு இதை நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னன்னா அல்லாஹ் வந்து அவங்க கேட்குறாங்க, நான் வந்து மனிதர்களுக்கெல்லாம் வந்து உணவளிக்கணும் அவங்க கேட்குறாங்க. அடுத்த காளை மாட்டுடைய உருவத்துல ஒரு வானவர் இருக்காங்க. அவங்க கேட்குறாங்க, யா அல்லாஹ் நான் வந்து காளை மாடுகளுக்கெல்லாம் உணவளிக்கணும்னு. அடுத்து புலியுடைய உருவத்தில் இருக்கிறவங்க புலி முதலியவற்றை, அதுக்கப்புறம் பல இன விலங்குகளுக்கும் நான் உணவளிக்கணும். இதுக்கப்புறம் கழுகு உருவத்தில் உள்ள ஒரு வானவர் வந்து நான் கழுகு அப்புறம் பறவை இனங்களுக்கு நான் வந்து உணவளிக்கணும் அப்படின்னு அல்லாஹ் கிட்ட துவா கேட்டு இந்த பொறுப்பை வந்து வாங்கிக்கிறாங்க. இதுக்கப்புறம் இதுலேருந்து தான் இந்த குர்சியிலிருந்து தான் நல்லது கெட்டது அல்லாஹ்வுடைய நற்பண்புகள் எல்லாமே வருது. அர்ஷுங்கிறது அல்லாஹ்வுடைய நாற்காலி, தேவாசனம், அல்லாஹ்வுடைய ஆசனம், இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய ஒரு அந்தஸ்தை வந்து குறிக்குது. இந்த குர்சி அப்படிங்கிறது அல்லாஹ்வுடைய மகிமை, மகத்துவம், மா மாண்பு இது எல்லாத்தையுமே வந்து குறிக்குது. இது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அரியணை ஏறுறதையும் வந்து இந்த குர்சி வந்து குறிக்குது. இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமையில அல்லாஹுடைய அர்ஷுடைய நிழலை பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரதாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.